திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் கீர்த்தி திருவகவல்ல சிவபெருமான் பண்ண திருவிளையாடல்களை பத்தி தான் பார்க்க போறோம். சிவபெருமான் ஆகமங்களை மீட்டதுக்கு அப்புறம் மகேந்திர மலையில அமர்ந்து 5 முகங்கள் கொண்ட குருவாக நின்று 5 முனிவர்களுக்கு உபதேசிக்கிறார். சிவபெருமானுக்கு 5 முகங்கள்: சத்யோசாதம், வாமதேவம், அகோரம், தத்புருஷம், ஈசானம். இந்த 5 முகங்களை கொண்டு கௌசிக முனிவர், காசிபர் முனிவர், பரத்வாஜ முனிவர், கௌதம முனிவர், அகத்திய முனிவர் இவங்களுக்கு எல்லா ஆகமங்களை உபதேசித்தருள்றார். இதத்தான் மாணிக்க வாசகர் மற்றவை தம்மை மகேந்திரத்திருந்து உற்ற ஐமுகங்களாய் பணித்து அருளியும் அப்படின்னு பாடியிருக்காரு. அடுத்து நந்தம்பாடி என்ற ஊர்ல 4 வேதங்களையும் கற்றுத் தேர்ந்த வேதியனாக முடிவில்லாத அறிவை முழுதும் உணர்ந்த ஒரு குருவா எழுந்தருள்றார். சிவபெருமான் நந்தம்பாடியில குருவா வந்து திருவிளையாடல் பண்றாரு. இதத்தான் மாணிக்க வாசகர் நந்தம்பாடியில் நான்மறையோனாய் அந்தமில் ஆரியனாய் அமர்ந்தருளியும் அப்படின்னு பாடியிருக்காரு. சிவபெருமான் வேற வேற உருவங்கள்ல வேற வேற குணங்கள்ல 100 100,000 பல கோடி உயிர் வகைகளா வெளிப்படுறாரு. இதத்தான் மாணிக்க வாசகர் வேறு வேறு உருவும் வேறு வேறு இயற்கையும் 100 100 ஆயிரம் இயல்பினதாகி அப்படின்னு அவ்வளோ அழகா பாடியிருக்காரு. இப்படி ரிஷப வாகனத்தை உடைய ஈசன் இந்த உலகம் உய்யும் பொருட்டு வந்தருள்றாரு. இதத்தான் மாணிக்க வாசகர் ஏறு உடை ஈசன் இப்புவனியை உய்ய அப்படின்னு பாடியிருக்காரு. சிவபெருமான் குடகு நாட்டுல இருந்து வணிக கூட்டத்துக்கு தலைவனாக குதிரைகளை எல்லாம் ஓட்டிட்டு வந்து சாதுரியமா வியாபாரம் பேசுறாரு. இங்க சிவபெருமான் ஒரு வியாபாரியா வந்து திருவிளையாடல் பண்ணியிருக்காரு. இதத்தான் மாணிக்க வாசகர் குதிரையை கொண்டு குடநாடு அதன் மிகை சதுர்பட சாய்த்தாய்தான் அருளியும் அப்படின்னு பாடியிருக்காரு. அடுத்து வேலம்புத்தூர் என்ற ஊர்ல உக்கிரகுமார பாண்டியனுக்கு வேல் ஒன்ன கொடுத்து அழகு பொழிவு கொண்ட தன்னோட வீர கோலத்தை காட்டி திருவிளையாடல் பண்ணியிருக்காரு நம்ம சிவபெருமான். இதத்தான் மாணிக்க வாசகர் வேலம்புத்தூர் வீட்டேறு அருளி கோலம் பொழிவு காட்டிய கொள்கையும் அப்படின்னு பாடியிருக்காரு.
அடுத்து சாந்தம்புத்தூர் என்ற ஊர்ல வில்ல வச்சு சண்டை போடுற வேடன் ஒருவன் தன்னோட முகத்தை கண்ணாடியில பாக்குறப்போ கண்ணாடியில சிவபெருமான் தன்னோட அழகிய திருவுருவத்தை அந்த கண்ணாடியில தெரியிற மாதிரி செஞ்சு அந்த வேடனோட தவத்துக்கு ஏற்ற நட்பேற்றினை அருளினாராம். இங்க சிவபெருமான் கண்ணாடியில தன்னோட திருமுகத்தை பக்தனுக்கு காட்டி திருவிளையாடல் பண்ணியிருக்கார். இதத்தான் மாணிக்க வாசகர் தர்ப்பணம் அதனில், தர்ப்பணம் அப்படின்னா கண்ணாடி, தர்ப்பணம் அதனில் சாந்தம் புத்தூர் வில்பொரு வேடர்க்கு ஈந்த விளையும் அப்படின்னு அவ்வளோ அழகா பாடியிருக்கார். அடுத்து மொக்கணி அருளிய முழுத்தழல் மேனி சொக்காது அகக்காட்டிய தொன்மையும். மொக்கணி அப்படின்னா குதிரைக்கு கொள்ளு போட்டு வைக்கிற ஒரு தோல் பை. அந்த மொக்கணி லிங்கமா மாறின கதையை நம்ம இப்ப பார்ப்போம். அவிநாசிக்கு பக்கத்துல குட்டகம் என்ற ஊர் வழியா ரெண்டு வணிகர்கள் போயிட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தன் சிவபக்தன். அவங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல தங்குறாங்க. ரெண்டு பேருக்கும் பயங்கரமான பசி. அதனால சாப்பிட்டு அப்புறம் பயணத்தை தொடங்குவோம் அப்படின்னு சாப்பிட உட்கார்றாங்க. அப்போ சிவபக்தன் ஒருத்தன் இருக்கான்ல, அவன் எப்பவும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சிவ தரிசனம் செஞ்சுட்டு தான் சாப்பிடுவான். அதனால அவன் சொல்றான், நான் பக்கத்துல ஏதாச்சும் சிவன் கோயில் இருக்கான்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். உடனே அவன் கூட வந்தவன் இவனோட பக்தியை கேலி பண்ற மாதிரி அவன் கொண்டு வந்த மொக்காணி பையை எடுத்து அதுல மணலை போட்டு நிரப்பி அதை சிவலிங்கம் மாதிரியே ஆக்கி அது மேல ஒரு பூக்களால மாலையும் போட்டு வச்சிடுறான். வச்சுட்டு, நண்பா இதோ சிவலிங்கம் கிடைச்சிருச்சு அப்படின்னு கத்தி கூப்பிடுறான். அந்த அப்பாவி சிவபக்தனும் ஓடி வந்து அந்த கோணிப்பைய வணங்கிட்டு பூஜையெல்லாம் செஞ்சுட்டு ரெண்டு பேரும் சாப்பிடுறாங்க. சாப்பிட்டதும் அந்த சிவன் பக்தன் கிட்ட, நீ நல்லா ஏமாந்தையா, இது வெறும் கோணிப்பை அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே அதை எடுக்க பாக்குறான். ஆனா அதை அசைக்க கூட முடியல. ஏன்னா அது நிஜமாவே லிங்கமா மாறிடுது. அதை பார்த்ததும் அவனுக்கு ஒரே அதிர்ச்சி. இந்த லிங்கம் தான் இன்னைக்கும் கோயம்புத்தூர்ல மொக்கானீஸ்வரம் என்ற திருக்கோவிலா இன்னைக்கும் இருக்கு. இப்படி சிவபெருமான் வணிகன் ஒருவனின் பக்திக்காக நெருப்பு மாறி இருக்கிற அவரோட திருமேனிய கொள்ளுப்பையில அடக்கி உண்மை அழகை வெளிக்காட்டிய பழமையாளன். இதத்தான் மாணிக்க வாசகர் மொக்கணி அருளிய முழு தழல்மேனி சொக்காது அகக்காட்டிய தொன்மையும் அப்படின்னு அவ்வளோ அழகா பாடியிருக்காரு.
அரியுரு பிரமர்க்கு அளவு அறி ஒன்னான் திருமாலும் பிரம்மனும் தாம் பெரியவர். அதாவது திருமாலும் பிரம்மனும் தாம் பெரியவர் தாம் பெரியவர் அப்படின்னு கர்வம் கொண்ட போது ஜோதி வடிவம் தோன்றுது. அதன் அடிமுடிய தேடி போய் கண்டுபிடிக்க முடியல. ரெண்டு பேரும் கர்வம் ஒளிந்து சிவபெருமானை வணங்குறாங்க. இப்படி திருமாலாலும் பிரம்மாவாலும் அளந்து அறிய முடியாதவனாக இருக்காரு சிவபெருமான். இதத்தான் மாணிக்க வாசகர் அரியொரு பிரம்மர்க்கு அளவறி ஒன்னான் அப்படின்னு பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.